உடைச்ச மாதவிக்கு 100 சவுக்கடியும் சுந்தரவல்லிக்கு ஒரு செருப்படியும் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். இந்த சிலையை மாதவியும் சுந்தரவல்லியும் சேர்ந்து போட்ட பிளான்ல உடைச்சிட்டு அந்த பழியை தூக்கி அன்பு மேல தூக்கி போட்டுட்டாங்க. அன்புவும் வந்துட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தியும் அந்த ஊர் பொதுமக்கள் ஏத்துக்காம நீ தாண்ட சிலையை உடைச்சேன்னு அவருக்கு நிறையாவே தண்டனையும் கொடுத்துட்டாங்க. அந்த தண்டனையில சவுக்கடி கொடுத்ததுல அன்புக்கு மயக்கமே வந்துடும். அது மட்டும் இல்லாம அவர் உடம்புக்குள்ள விஷத்தை ஏத்துற மாதிரி நிறைய விஷத்தையும் ஏத்தி விட்டுருவாங்க. ஆனா அவர் கஷ்டப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு போய் மகேஷ் சார் காப்பாத்திருவாரு. மகேஷும் அன்புவும் ஆனந்தியும் ரொம்பவே பயந்து போய் இருப்பாங்க. எப்படி வந்துட்டு அன்புவை காப்பாற்ற போறோம், ஆனால் எப்படியோ ஒரு வழியா அன்பு கண்ணை முழிச்சிருவாரு. ஆனால் அவர் நைட் ஃபுல்லாக தூங்காமல் இருக்கணும், அப்படின்னா தான் அவர் உயிர் காப்பாற்றப்படும், இல்லைனா உயிர் போயிரும்னு வைத்தியர் சொல்லிடுவாரு. அன்புவை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஆனந்தி மாசமாக இருக்கும்போது கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நந்தினி ஆனந்திக்கு ஃபோன் பண்ணி அன்பு எப்படி இருக்காருன்னு விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போது சடனாக மகேஷை ஃபோனை வாங்கி பிடுங்கி உடச்சிருவாரு. இனிமேல் நீ கால் பண்ணாத நந்தினி, இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிட்டு அவங்க போய் வேவு பார்க்குறியான்னு மகேஷார் ரொம்பவே கேவலமாக திட்டி விட்டுருவார்.
எப்படியாவது மகேஷை தோக்கடிக்கணும்னு அவருக்கு மோர்ல விஷத்தை கலந்து கொடுத்துட்றாங்க.
நந்தினி அழுதுகிட்டே ஃபோனை வச்சிருவாங்க.
அவரும் அதை குடிச்சிட்டு மயக்க நிலைக்கு தள்ளுற மாதிரி இருக்காரு.
அதை பார்த்துட்டு இருந்த சூர்யா அவனுக்கு ரொம்ப திமிரு அதிகமாயிடுச்சு, அந்த மகேஷை நான் சும்மா விட மாட்டேன், இந்த கபடி போட்டியில் அவனை தோக்கடிச்சு நான் அவன் மூஞ்சில கரிய பூசியே ஆகணும்.
ஆனால் எப்படியாவது அன்பையும் காப்பாற்றணும்னு ஒரு வைராக்கியத்தோட விளையாண்டுக்கிட்டு இருக்காரு.
சூர்யா ஒரு பக்கம் நந்தினி அவமானப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு தீவிரமாக கபடி போட்டியில் இறங்குறாரு. ஒரு பக்கம் சூர்யாவும் இன்னொரு பக்கம் மகேஷும் கபடி போட்டியில் தீவிரமாக இறங்கிட்டு இருக்காங்க. அப்படி இறங்கும்போது எப்படியாவது இவங்களை ஜெயிக்கணும்னு மாறி மாறி ரெண்டு பேருமே வந்துட்டு போட்டி போட்டு கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்துட்டு ஊர் திருவிழா மரியாதை நமக்கு தான் கிடைக்கணும்னு மாறி மாறி எவ்வளவோ வந்துட்டு சுந்தரவல்லியும் பார்வதியும் ரெண்டு பேரையுமே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் இன்னொரு மூணாவதாக ஒரு ஆள் பிரசிடென்ட்டான அந்த ராஜாங்கம், இவங்க ரெண்டு பேருமே உயிரோடு இருந்தால் நமக்கு இந்த ஊர் மரியாதை கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பாலில் வந்துட்டு மயக்க மருந்தை கொடுத்துட்றாரு. மயக்கம் போட்டு ரெண்டு பேருமே விழுந்துட்டாங்கன்னா நம்ம தான் வந்துட்டு ஜெயிச்சதா அர்த்தம்னு நினச்சி அவங்க ரெண்டு பேர்த்த வந்துட்டு தோக்கடிக்கிறதுக்காக பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ட பால்லையும் மயக்க மருந்தை கலந்துடுறாரு ராஜாங்கம்.